கோஸ்டாரிக்கா சிறைச்சாலைக்குள் போதைப்பொருள் கடத்திச் செல்வதற்கு பயன்படுத்தப்பட்ட பூனை பிடிபட்டது. பூனையின் உடலில் கட்டி 2 போதைப்பொருள் பொட்டலங்கள் இணைக்கப்பட்டிருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மத்திய அமெரிக்க நாடான கோஸ்டாரிக்காவில் போதைப்பொருள் பழக்கம் அதிக குற்றச்சம்பவங்களும் அதிகம் நடப்பது வழக்கமாகும். இங்குள்ள போகாசி சிறைச்சாலைக்குள் வழக்கமாக இரவு நேர காவலில் இருந்த ஒரு சிறை அதிகாரி சிறைக்குள் பூனை ஒன்று நடனமாடியதை கண்டுபிடித்தார். பூனையின் தோற்றத்தில் வித்தியாசத்தை கண்ட அவர் பிடிக்க ஏற்பாடு செய்தார். அதைத் தொடர்ந்து பூனையை சிறை ஊழியர்கள் பிடித்துவிட்டனர். பின்னர் அதை பரிசோதித்த போது பூனையின் உடலில் 235.65 கிராம் கஞ்சா மற்றும் 67.76 கிராம் ஹெரோயின் அடங்கிய பொட்டலங்கள் ஒட்டி காணப்பட்டிருந்தன. அந்த பூனை சிறைக்குள் போதைப் பொருட்களை கடத்த பயன்படுத்தப்பட்டுள்ளதை அறிந்த சிறை காவலர்களுக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக நீதித்துறை அமைச்சகம் பேஸ்புக் சமூக வலைதளத்தில் அதிர்ச்சியூட்டும் வீடியோ ஒன்றை பகிர்ந்துள்ளது. அந்த வீடியோ காட்சிகள் ஒரு அதிகாரி முள் வேலியால் மூடப்பட்ட சங்கிலி இணைப்பு வேலியில் ஏறும்போது பூனையை கண்டு உடனடியாக எச்சரிக்கை விடுத்தார். அதனைத் தொடர்ந்து மற்ற அதிகாரிகள் அதை பிடிக்க விரைவான நடவடிக்கை எடுத்து பூனை பிடிக்கப்படுகிறது. அதன் பிறகு பூனையை எடுத்துச் சென்று சிறை ஊழியர்கள் பூனையின் ரோமங்கள் அடங்கிய உடல் பகுதியில் சுற்றி கட்டப்பட்டிருந்ததை கத்தரிக்கோலால் வெட்டி எடுக்கின்றனர். அப்போது கஞ்சா மற்றும் ஹெரோயின் அடங்கிய போதைப்பொருள் கடத்தல் பொட்டலங்கள் மறைத்து வைத்திருந்த காட்சிகள் அதில் இடம்பெற்றிருந்தன. இது சமூக வலைதளங்களிலும் வைரலாகியது. அதை பார்த்த நெட்டிசன்கள் அந்த பூனையை நார்கோமேச்சி என்று செல்ல பெயர் வைத்தனர். போதைப்பொருள் கடத்தல் முயற்சியில் பூனையின் ஈடுபாட்டை சிலர் ரசித்தனர். பெரும்பாலானோர் கோஸ்டாரிக்கா சிறைகளில் அதிகரித்து வரும் போதைப்பொருள் கடத்தல் போக்கு தீர்க்கப்பட வேண்டிய ஒரு பிரச்சினை என்று பதிவிட்டுள்ளனர். இதுகுறித்து சிறை அதிகாரிகள் கருத்து வெளியிடுகின்ற போது பூனையை பயன்படுத்தி கடத்த முயற்சித்தனர். பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்பது குறித்து விசாரணை நடாத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டு பூனையை தேசிய விலங்கு சுகாதார அமைப்பிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு அந்த அதிகாரிகள் கருத்து வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.